அதாவது நம்ம ஷூ போட்டுட்டு நடக்கிறத விட க ஷூ போட்டு நடக்கிறத விட செருப்பு போடணும். மென்மையான அடிப்பாகம் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. அதாவது நம்ம தரையில் நடக்கும்போது தரையில் இருக்கிற அந்த கல் இருக்குல்ல, நிலத்தில் இருக்கிற கல் நம்ம செருப்பில் குத்தும்போது லைட்டாக நம்ம பாதத்துலேயும் அழுத்தணும். அந்த அளவுக்கு அடிப்பகுதி, அந்த செருப்போட அடிப்பகுதி ரொம்ப தடிமனாலாம் இருக்கக்கூடாது. இப்போ ஷூ போட்டுட்டு நம்ம நடக்கிறோம் அப்படின்னா அந்த ஷூக்கு அடியில் இருக்கிற கல்லெல்லாம் கல் குத்துனாலும் சரி, அது நம்ம காலுக்கு தெரியாது, காலுக்கு தெரியாது. கால் வந்து ஏதோ மெத்தையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஷூவோட அடியில் கல் குத்தும், எப்பேற்பட்ட பெரிய கல் குத்தும், சின்ன கல் குத்தும், இப்படி நிறைய இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஷூ அணியாமல் செருப்பே போடாமல் அணியிறதா ரொம்ப நல்லது. செருப்பு போடாமல் ஒருத்தர் நடக்கிறாருன்னா அவருக்கு மிகப்பெரிய மன உறுதி இருக்குது, அவர் மிகப்பெரிய ஆரோக்கியவானாக இருக்கிறார் என்று அர்த்தம். அவர்கள் கால்கள் வேலை செய்கிறது. அவர்கள் வந்து செருப்பு போட்டு என்னால் நடக்க முடியல அப்படின்னா அவர்களும் ஊனமுற்றவர்கள் தான், மாற்றுத்திறனாளிகள் தான். செருப்பு போட்டு என்னால் நடக்க முடியல, செருப்பு இல்லாமல் என்னால் நடக்க முடியலன்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவங்க ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க எப்படிப்பட்ட செருப்பை அணியணும் அப்படின்னா, எனக்கு செருப்பே போட முடியல அப்படிங்கிறது ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமை. அப்படி இருக்கும்போது நீ ஷூ போட்டுட்டு நடக்கிறது எ- எவ்வளோ பெரிய தப்புன்னு நினச்சிப்பார். உன்னால் செருப்பே போட முடியல, நீ ஷூ போட்டு பந்தா காட்டாத, அதுக்குள்ளே ஒரு பரிதாபகரமான நிலைமை இருக்குது. நீ ஷூ போட்டு நான் ஷூ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பீத்திக்காத, உன்னால் நடக்க முடியாது, ஷூ இல்லைன்னா நடக்க முடியாது அப்படிங்கிறது உனக்கே தெரியும். அப்போ ஊருக்கு அந்த உண்மையை நீ மறைக்காத. அதனால் என்னால் ஷூ போடாமல் நடக்க முடியாது, செருப்பே போடாமல் வெறுங்காலில் நடக்க முடியாது, கல்லெல்லாம் பயங்கரமாக குத்துது. ஆனால் சின்ன வயசில் நான் செருப்பு இல்லாமல் நடந்திருக்கிறேன். இப்போ எனக்கே அந்த நிலைமை தான். பதினெட்டு வயசு வரைக்கும் நான் ஊரில் செருப்பே போட்டது கிடையாது. காடு மலை வந்து முள்ளு காட்டிலலாம் நான் வெறுங்காலோட நடந்திருக்கேன். இன்றைக்கி செருப்பு போடாமல் என்னால் நடக்க முடியல. அப்போ அது ஒரு பரிதாபத்திற்கு ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது நான் ஷூ போட்டுட்டு அஹ், நடக்கக்கூடாது. நடக்க ஷூ போட்டு நடக்கிறத விட இந்த செருப்பு இருக்குல்ல, மெல்லிய அடிப்பாகம், மென்மையாக இருக்கணும். அடியில் கல் குத்துனாலும் அது என் பாதத்தில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட செருப்புகளை அணியிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வெறுங்காலோட தான் நடக்கணும். ஆனால் நடக்க முடியல அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தீர்வு, ஒரு மெனு தடிமன் குறைவான அடிப்பகுதி, அந்த செருப்போட அடிப்பகுதி. அப்போ அடியில் ஒரு கல் குத்துனாலும் சின்ன கல் குத்துனாலும் நம்ம பாதத்தில் ஒரு ப- ஒரு அழுத்தம் ஏற்படும். அந்த அழுத்தம் நமக்கு தேவை. அப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு நிலத்தில் நடப்பது போன்ற உணர்வு ஒரு ஒரு பத்து சதவீதம் கிடைக்கும். அது கூட கிடைக்காம ஷூ போட்டால் ஒரு மெத்தையில் நடக்கிற மாதிரி இருக்கும், மெத்தையில் கால் வச்சு நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால்.